மேக்சிமம் உங்ககிட்ட இருந்து வர பதில் சாரிமா.
ஹாய் ஹலோ அண்ட் welcome நண்பா. இது உங்கள் உண்மை என்ன, இது உண்மையை உடைத்து சொல்லும். வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ள போகலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. ஓகே, இப்போ வந்து பாத்தீங்கன்னா விஜயோட அரசியல்
மேக்சிமம் உங்ககிட்ட இருந்து வர பதில் சாரிமா. எல்லாத்துக்கும் நீதிமன்றம் தலையிட்டு.
மாநாடு இரண்டாவது பெரிய மாநாடை வந்து அவர் வந்து அறிவிச்சிருக்காரு. அதுவும் எங்கன்னா நம்ம மதுரையிலங்க. ஓகே, இப்போ இவரை பத்தி ஒரு சில மீடியாக்கள் வந்து பேசிக்கிட்டு இருந்துச்சு. நம்ம டைட்டிலே கூட பார்த்திருப்பீங்க, சவுக்கு சங்கர். இவர் அவங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அரசியலை பத்தி ரொம்பவே ஒரு இதா பேசக்கூடியவர், எந்த ஒரு அரசியல்வாதியா இருந்தாலும் ஆஹ் உடைத்து பேசக்கூடிய ஒருத்தர். அந்த மாதிரி இருக்கிற ஒருத்தர் வந்து முதல்ல வந்து ஃபர்ஸ்ட் விஜயெல்லாம் யாருங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்த ஒருத்தர் இப்போ விஜயை உற்று நோக்குகிறார். அவர் சொல்றாரு, அரசியல்ல ஆஹ் விளக்க முடியாத ஒரு சக்தியா அவர் மாறி இருக்காரு அப்படின்னு சொல்றாரு. அப்ப இதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னா, அவ்வளோ அதாவது அந்த அவர் வந்து நான் வந்து அவர் வந்து ஒரு பெரிய ஒரு ஆளுன்னுலாம் சொல்ல வரல, பட் வந்து அவர் வந்து இப்போ வந்து ஒரு அங்கீகாரம் கொடுத்திருக்காரு. இது வரைக்கும் எந்த ஒரு அரசியல் கட்சிக்கும் கொடுக்காத ஒரு அங்கீகாரத்தை அவர் கொடுத்திருக்காரு. என்னன்னா, இது வந்து ஒரு மிகப்பெரிய அரசியல் கட்சியா வளர்ந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. இப்போ நம்ம இதை பார்க்கும்போது வந்து டிவிகே மெம்பர்ஸ் எல்லாருக்குமே வந்து ரொம்பவே சந்தோஷமா இருக்கும். அதுவும் போக பாத்தீங்கன்னா நம்ம அஜித்குமார் வழக்குல வந்து எந்த ஒரு முன்ன இதுவுமே இல்லாம இருக்கும் பொழுது விஜய் அவர்கள் அதை கையில் எடுத்து ஒரு போராட்டத்தை மேற்கொண்டார். அந்த போராட்டத்துல நடந்த ஒரு சில சம்பவங்கள் காரணமா பேரிகேட்ஸ் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து உடஞ்சிருந்துச்சு. அதுல வந்து நிறைய கருப்பாடுகள் நுழைஞ்சு எதுக்குன்னு தெரியாது, எங்களை கூப்பிட்டாங்க நாங்க வந்தோம் அப்படி இப்படி நிறைய பேட்டிகள் கொடுத்து, உண்மையிலே அவங்கெல்லாம் வந்து டிவிக்கு தொண்டர்கள் தானான்னு கூட தெரியல, பட் உள்ள வந்து பேட்டி பேட்டி கொடுத்து அந்த ஒரு அவரோட ஒரு இமேஜை டேமேஜ் பண்ற மாதிரி டிவிகே தொண்டர்கள்லாம் பாத்தீங்கன்னா விவரம் இல்லாதவங்க, அவங்க வந்து வெறும் ஃபேன்ஸ் மட்டும்தான், அவங்களுக்கு வந்து எதுவுமே தெரியாது, எல்லாத்தையும் உடைக்க இந்த மாதிரி ஒரு விஷயங்களை மட்டும்தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி இப்ப சொல்லிட்டு இருந்தாங்க. பட் இப்போ அதுக்கு ஒரு பதிலடி கொடுக்குற மாதிரி விஜய் அவர்களே சொல்லியிருக்காரு. என்னன்னா, எங்களால ஆன சேதம் என்னென்னவோ அதை எங்களுடைய சொந்த செலவில், note your point your honour, சொந்த செலவில் சீரமைத்து தர அனுமதி வேண்டும் அப்படின்னு சொல்லி அந்த மாநகராட்சிக்கு வந்து அவர் வந்து கடிதம் எழுதியிருக்கிறார். சோ இதுவரைக்கும் நீங்க வந்து ஒரு வரலாற்றை திருப்பி பாத்தீங்கன்னா எத்தனையோ மாநாடுகள், கட்சி மாநாடுகள் நடந்திருக்கு, எல்லாம் நடந்திருக்கு. ஆனா யாருமே வந்து இந்த மாதிரி ஒரு விஷயத்த வந்து சொல்லல, எங்களால ஏற்பட்ட சேதாரத்தை எங்க சொந்த பணத்துல சரி பண்ணி கொடுங்க அப்படின்னு. அந்த சேதாரத்தை வந்து அரசு வந்து சரி பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு வந்து அரசியல் கட்சிகள் வந்து விமர்சனம் வச்சு நம்ம பார்த்திருப்போம். பட் எங்களுடைய சொந்த செலவுல அதை சரி பண்ணி கொடுக்கறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க அப்படின்னு கேட்கறது இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். சோ விஜயோட அரசியல் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு முன்மாதிரியான ஒரு அரசியலா இருக்கு. அதாவது பாத்தீங்கன்னா எங்களுடைய கூட்டணி வைக்கும் யாராக இருந்தாலும் ஆட்சியில் பங்கு உண்டு. அதாவது இப்போ வந்து பாத்தீங்கன்னா இப்போ ஒரு இன்னொரு கட்சி ஒரு இதுக்கு வருது, கூட்டணிக்கு வருது அப்படிங்கிற பட்சத்துல அந்த கட்சிக்கும் வந்து சிஎம் கேண்டிடேட்டாக ஒரு வருஷமோ ரெண்டு வருஷமோ வாய்ப்பு கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. இது வந்து இதுக்கு முன்னாடி ஏதாவது ஒரு கட்சி சொல்லி நீங்க பாத்திருப்பீங்களான்னா பார்த்திருக்க முடியாது. இதை நம்ம போன வீடியோல கூட சொல்லியிருப்போம். இதுல நான் டீட்டெயிலா சொல்றேன். அவர் பாத்தீங்கன்னா எடுக்கக்கூடிய அரசியல் முயற்சி எல்லாமே பாத்தீங்கன்னா ரொம்பவும் ஒரு நவீன கால அரசியல் முயற்சியா தான் இருக்கு. நிறைய பேர் வந்து வியந்துகிட்டு இருக்காங்க. இப்போ இப்படி எல்லாம் வந்து ஒரு ஆளால அரசியல்ல பண்ண முடியுமா, இல்ல இதெல்லாம் சாத்தியமா அப்படின்னு பேசிக்கிட்டு இருந்தவங்க இப்போ வந்து அதே இந்த சவுக்கு சங்கர், ரெட்
முதலில் விஜய்க்கு வாழ்த்துக்கள். எந்த அரசியல் கட்சியும்
பிளிக்ஸ் இவங்கெல்லாம் பாத்தீங்கன்னா எல்லா கட்சிகளையும் எல்லா இதையும் வந்து ரொம்பவே
விஜயோட போராட்டத்தை மழுங்கடிக்க வேண்டும், திசை திருப்ப வேண்டும், மலினப்படுத்த வேண்டும்.
இதா மட்டமா பேசக்கூடியவங்க தான். ஆனா அவங்களே வந்து சொல்லியிருக்காங்க,
அஜித்துக்கு ஒரு போராட்டம் என்று இப்படி நடக்குமே ஒழிய உண்மையிலேயே அந்த கட்சிக்கு வாழ்த்து தெரிவிக்க வேண்டும்.
விஜய் வந்து ஒரு தவிர்க்க முடியாத ஒரு கட்சியாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் இருப்பாருன்னு சொல்லியிருக்காங்க.
அதுக்குதான் இதை ஓஷ்டான் அதை ஓஷ்டான்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் தவிர்க்க முடியாத சக்தியா இருப்பாங்கன்னு அவங்க சொல்றாங்கன்னா கிட்டத்தட்ட எல்லா கட்சிகளுக்கும் அவர் வந்து நிரூபிச்சிட்டாரு, தான் யார் என்பதை அவர் நிரூபித்து விட்டாருங்கிறத அர்த்தம்.
விஜய் சொன்னது வலிக்குது உங்களுக்கு. கரெக்டாக பாயிண்ட்டை பிடிச்சிட்டாரு. இருபத்தி நாலு பேர்ட்ட சாரி கேளு.
சோ அடுத்தடுத்த மாநாடுகள் பாத்தீங்கன்னா மதுரையில நடக்கு. ஏன் இவங்க எல்லாம் சொல்றாங்க மதுரையில வந்து எதுக்காக மாநாடு நடத்துறோம், இப்ப இந்த மாநாட்டுக்கே வந்து அப்ரூவல் கொடுப்பாங்களா இல்ல அனுமதி கொடுப்பாங்களா அப்படிங்கிறது தெரியல. பட் என்னன்னா அந்த மாநாடு நடந்தால் இன்னும் பாத்தீங்கன்னா அவரோட ஒரு ஹைப் எப்படி இருக்குங்கிறத வந்து இந்த கட்சிகள் எல்லாமே வந்து புரிஞ்சுக்கும். அப்படி புரிஞ்சுக்கும் போது இன்னும் நிறையவே வந்து ஒரு எக்ஸ்ப்ளோரேஷன் கிடைக்கும் அவருக்கு. இன்னும் நிறைய பேர் வந்து பேச ஆரம்பிப்பாங்க. இப்போ சில சேனல்ஸ் பாத்தீங்கன்னா நிறைய விஷயங்களை வந்து வேணும்னே வந்து தவிர்க்கிறாங்க. அவரை பத்தி நியூஸ் போடாம அவரை வந்து அப்படியே ஒமிட் பண்றாங்களாமா, அதாவது ஒதுக்கி வைக்கிறாங்களாமா, இவரை பத்தின விஷயங்கள் எதுவும் இருக்கக்கூடாதுன்ட்டு. அதாவது ஒரு விஷயம் என்னன்னா, நீங்க வந்து ஒதுக்கி வச்சா தெரியாம இருக்கிறதுக்கு அவர் வந்து ஒரு சாதாரண ஒரு இதுல இருந்து கட்சி ஆரம்பிச்சு வரல. அவர் வந்து ஒரு டாப் ஸ்டாரா இருந்தவர். அவரை பத்தின ஒரு டாக் போட்டாலே வந்து மில்லியன்ஸ் கணக்குல வந்து வியூஸ் போகும் யூடியூப்ல எல்லாருக்கும். ஒரு சேனல்ஸோட டிஆர்பி ரேட்டிங் அவரை பத்தி ஒரு இது நியூஸ் போட்டா எங்கேயோ எகிரும். இப்படிப்பட்ட ஒருத்தரை பத்தி நீங்க சொல்லலைன்னா கூட யாராவது கண்டிப்பா நியூஸ் போடுவாங்க. அதான உண்மை. சோ நீங்க என்னதான் வந்து இவரை தவிர்க்கணும்னு நினைச்சாலும் தவிர்க்க முடியாத சக்தியாக விஜய் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை அணுகுவார் என்பதில் எந்த வித மாற்றமும் இல்லை. அதே மாதிரி இப்ப பாத்தீங்கன்னா அவரை சுத்தி இருக்கிறவங்க எல்லாருக்கிட்டையும் வந்து பிரச்சனை இருக்கு, அவங்கள இப்படி இருக்காங்க இப்படி இருக்காங்க, எல்லா கட்சியிலையும் பிரச்சனை இருக்கு. ஓகேவா? ஒரு ஆள் பாத்தீங்கன்னா இந்த வருஷம் எனக்கு தான் எம்எல்ஏ சீட்டு வேணுமா, ஒருத்தன் எம்பி சீட்டு வேணுமா, ஒருத்தன் வந்து எனக்கு வந்து அமைச்சரவையில சீட்டு வேணுமா, இல்ல ஒருத்தன் வந்து எனக்கு சொல்லுவான் எனக்கு வந்து இந்த வட்டம் ஏன் நான் எனக்கு தெரிஞ்ச ஆளுக்கு சீட் கொடுங்கம்பாங்க. இந்த மாதிரி எல்லா கட்சியிலையும் இந்த உள்கட்சி பூசல் இருக்கதான் செய்யுது. பட் இதை எதுக்கு இவ்வளவு இதா தூக்கி சொல்றாங்க அப்படின்னா, ஏன்னா அவர் வந்து ஒரு தவிர்க்க முடியாத சக்திங்கிறத எல்லா கட்சியிலும் புரிஞ்சு வச்சிருக்காங்க. அதான் வந்து உண்மை. இவரை வந்து ஒரு கட்டுக்குள்ள கொண்டு வர்றதுக்கு என்ன வழிங்கிறத பார்க்கும்போது இவரை பத்தி ஒரு தப்பான விஷயங்களை பரப்பணும், நல்ல விஷயங்களை ஒதுக்கி வைக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லா சேனல்ஸும் மேக்சிமம் எல்லா சேனல்ஸும் வந்து பாத்தீங்கன்னா அவரை பத்தின நீங்களே பார்த்திருப்பீங்க, ஒரு நல்ல விஷயங்கள் எதுவுமே வந்து வெளியில வரல. அந்த பேரிகேடை உடைச்சாங்க அப்படிங்கிற விஷயங்கள் மட்டும் தான் வந்திருக்கு. ஏங்க எந்த ஒரு கட்சிக்காரங்களையும் வந்து அந்த போராட்டம் நடக்கிற இடத்துக்கு அலோவ் பண்ணலையே, எதுக்கு? அதாவது மற்ற இதுல இருந்து நகரங்கள்ல இருந்து வந்த கட்சிக்காரங்களை பார்டர்லயே தடுத்து அந்த இடத்துக்கு அனுமதிக்காம இருந்தது எதுக்குன்னு உங்களுக்கே தெரியும். ஏன்னா அவரோட அந்த மேசிவ் பேஸை வந்து காட்டிட்டாரு அப்படின்னா கண்டிப்பாக மற்ற சேனல்ஸ் வந்து அதை எடுத்து பேசிதான் ஆகணும், பேசாம இருக்க முடியாது. சோ என்ன பண்றாங்கன்னா அவரை வேணுக்குனே ஒமிட் பண்றாங்க. ஒமிட் பண்ணி அவரை வந்து ஓரங்கட்டி வச்சு இதை வச்சு நம்ம அரசியல் பண்ண முடியும் அப்படிங்கிறத நம்புறாங்க. பட் நீங்க ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கோங்க, ஒரு காட்டு ஒரு காற்று நிறைந்த பலூனை நீங்க என்னதான் தண்ணிக்குள்ள அடக்கி வச்சாலும் அது தன்னோட மேல வர வேண்டிய இடம் வந்து சரி, காற்று நிறைஞ்ச பலூன்னா நீங்க என்னதான் வந்து தண்ணிக்குள்ள அமுக்கி வச்சாலும் சரி, அது சரி இந்த வேண்டாம். ஒரு தங்கம் ஒரு கோல்டை வந்து நீங்க என்னதான் வந்து மேல எவ்வளவு அழுக்கு எவ்வளவு இது பூசினாலும் சரி, அதை வந்து கழுவி எடுக்கும் போது தங்கத்தோட தங்கம் தங்கத்தோட நிறத்தை காட்டித்தான் ஆகும். ஒரு டைமண்டை நீங்க என்னதான் மண்ணுக்குள்ள புதைச்சி வச்சாலும் அது வந்து வெளியில வரும்போது அது ஜொலித்தே தான் ஆகும். அதே மாதிரிதான் அவரும். அவரை வந்து நீங்க என்னதான் வந்து நீங்க அடிச்சாலும் சரி, அவர் மேல வந்து ஜொலிக்கத்தான் போறாரு. ஓகேவா? நீங்க வந்து இப்ப நிறைய பேர் என் என் மேல வைக்கிற விமர்சனங்கள், சரி இதை வந்து நான் கடைசியா சொல்லணும்னு நினைச்சிட்டு இருந்தேன். ஒருத்தன் போன கமெண்ட்ல ஒருத்தன் சொல்லியிருக்கான், நீ வந்து படிக்காத தற்குறி, அந்த அதாவது டிவிகே கூட்டத்தை மாதிரி நீ ஒரு படிக்காத தற்குறி அப்படின்னு. அதுல வந்து கெட்ட வார்த்தை யூஸ் பண்ணியிருந்தான். அதனால அந்த கமெண்ட் வந்து ஷோ ஆகல. நான் வந்து சில ஹிடன் வேர்ட்ஸ் வந்து சொல்லியிருந்தேன். இந்த வேர்ட்ஸ் இருந்தா அது வந்து கமெண்ட்ல வராது, அதை வந்து நான் பிளாக் பண்ணி வச்சிருக்கேன். அந்த மாதிரி கெட்ட வார்த்தை வேர்ட்ஸ் வந்து அவன் யூஸ் பண்ணியிருக்கான். நானு இந்த வருஷம் நடந்த கோர்ட் எக்ஸாம்ல பாஸ்ட் அவுட் கேண்டிடேட், ஓகேவா? ஆறு பேர் பாஸ்ட் அவுட், அதுல அஞ்சாவது இடத்துல நான் இருக்கேன். ஓகேவா? எனக்கு இதுதான் பிடிச்சிருக்கு, நான் அதனால இதை ஃபாலோ பண்றேன். தொடர்ந்து நான் சில விஷயங்களை வந்து பேசுவேன். இந்த கட்சிங்கிற விஷயங்களை மட்டும் இல்லாம நிறைய விஷயங்களை நான் பேசியிருக்கேன். என்னோட பாஸ்ட் வீடியோஸ்ல போய் பாத்தீங்கன்னா தெரியும், நிறைய இன்ஃபர்மேஷன் பேசியிருக்கேன். பட் அப்பெல்லாம் வந்து அவன் ஒருத்தன் கெட்ட பேட் கமெண்ட் போடாத ஒருத்தன் இப்போ வந்து பேட் கமெண்ட் போடுற, நீ படிக்காத தற்கூரி, அதனாலதான் நீ இப்படி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்க, இதெல்லாம் ஒரு பொழப்பா அப்படின்னு. நான் ஒன்னே ஒன்று கேட்கிறேன், எனக்கு இது பொழப்பு இல்லை, ஓகேவா? நான் இதை வந்து ஒரு ஜஸ்ட் ஒரு இதா பண்ணிக்கிட்டு இருக்கேன். நீ வந்து பொழப்பா வந்து இப்படி கமெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்கியே, உனக்கு வேற வேலை இல்லையா?
அதே மாதிரி நான் என்னோட அந்த ப்ரூஃப் வேணாலும் நான் அட்டாச் பண்றேன். நான் வந்து அந்த கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு பாஸ் ஆன ஒரு கேண்டிடேட்டரா நான் அந்த இது வேலை வேண்டான்னு சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் அட்டன் பண்ணாம விட்டுருக்கேன். ஆனா உன்னால நீ முடிஞ்சா அந்த மாதிரி ஒரு எக்ஸாம்ல பாஸ் பண்ணிட்டு வந்துட்டு நீ பேட் கமாண்ட் போடு, என்ன வேணாலும் பண்ணு, யார் யாருக்கு வேணாலும் சொம்படிக்கலாம், சரியா? அதுக்காண்டி அடுத்தவனை வந்து நீ டேலண்டே இல்லாதவன்னு சொல்லக்கூடாது. ஏன் டேலண்ட் என்னன்னு எனக்கு தெரியும். நான் நிரூபிக்கிறதுக்காண்டி தான் இந்த எக்ஸாமே எழுதினேன். சில பேர் வந்து நீ வந்து எந்த எக்ஸாம்லையும் பாஸ் ஆகிக்கிட மாட்ட, நீ உனக்கு வந்து எந்த டேலண்டும் இல்லைன்னு சொன்னவங்களை நிரூபிக்கிறதுக்காண்டி தான் இந்த எக்ஸாமே எழுதினேன். அதுல பாஸ் ஆகியும் காட்டிட்டேன். இன்னும் எனக்கு வந்து சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் லெட்டர் வந்துருச்சு, நான் போகல. ஏன்னா எனக்கு அது பிடிக்கல. ஸோ நான் எனக்கு பிடிச்ச வேலை இது. பிளஸ் நான் வந்து இது பண்ணிக்கிட்டு இருக்கேன், நான் எனக்கு வேற வேலைகள் இருக்கு, அதையும் பார்த்துக்கிட்டு இருக்கேன். எனக்கு இந்த வேலையும் ரொம்ப பிடிச்சிருக்கு, அதனாலதான் இதை பார்த்துக்கிட்டு இருக்கேன். யூடியூப்ல பேசுறவன் பூராமே படிக்காத தற்குறியா இருப்பான்னு நீ நினைச்சிட்டு இருக்கியா? ஆஹ் அதே மாதிரி அப்ப நீ மத்தவன் யூடியூப்ல பேசுறவங்க சொம்படிச்சு பேசுறவங்ககிட்ட நீ போய் சொல்ல வேண்டியதானே? மத்த கட்சிகளை பத்தி இது பண்ணி பேசுறவங்ககிட்டயும் வந்து நீ போய் பேசலாம். நீ வந்து என்னைய மட்டும் டார்கெட் பண்றேன்னா அப்ப உன் என்ன என்னவா இருக்கு? சோ நான் வந்து இதுக்கு மேல உன்னை பத்தி ஒன்னும் சொல்ல வர முடியல. ஏன்னா நீ நம்பர் ஒன் தற்குறியா இருக்க போய் தான் வந்து நீ என்னை பேசுற. நான் வந்து எப்பேற்பட்டவங்கிறத நான் நிரூபிச்சிட்டேன். ஒரு விஷயம் நல்லா சொல்றேன் கேட்டுக்கோ. இங்க பேசுறவன் யூடியூப்ல வந்து பேசுறவன், ஒரு கட்சிக்கு ஆதரவா பேசுறவன், ஒருத்தருக்கு ஆதரவா பேசுறவன் எவனும் வந்து தற்கொலைலாம் கிடையாது. அவனும் படிச்சிருக்கான், அவனுக்கும் டேலண்ட் இருக்கு, பிடிச்சு பண்றாங்க, அவ்வளவுதான். எனக்கு இது பிடிச்சிருக்கு, நான் பண்றேன். உனக்கு பிடிச்சிருந்தா நீங்க ஒரு கேமரா வாங்கி ஒரு லைட் செட்டப்லாம் பண்ணி உன் வீட்லயே ஒரு ஸ்கிரீன் தான் அந்த மாதிரி ஒரு ஸ்கிரீன்லாம் போட்டு நீ பேசு. நீ பேசுறது நாலு பேர் கேட்பாங்கன்னா பேசு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதை விட்டுட்டு அடுத்தவனை நீங்க வந்து தயவு செய்து என் கமெண்ட்லயுமே வந்து நிறைய பேர் வந்து ஒரு இதா வல்கரா பேசல, முடிஞ்ச வரைக்கும் டீசெண்டா தான் விமர்சனம் பண்ணியிருந்தாங்க. ஆனா வல்கரா பேசினவங்க கமெண்ட் எல்லாம் எடுத்து பார்க்கும்போது இந்த டீசெண்டா பேசி அடுத்த கட்சிகளை டீசெண்டா விமர்சனம் வச்சாங்க பாத்தீங்களா, அவங்க ஏன்டா டீசெண்டா விமர்சனம் வச்சாங்கன்னு எனக்கு தோணுச்சு. அந்த அளவுக்கு பேசியிருக்காங்க. ஸோ நான் வந்து சொல்ல வேண்டியதை சொல்லிட்டேன். ஸோ டிவிகே மெம்பர்ஸ் எல்லாருக்கும் மதுரையில மாநாடு நடக்க போது, மறக்காம போய் பங்கேற்றுக்கோங்க. அவர் அடுத்த அரசியல் மாநாட்டுல இப்போ வந்து மிகவும் ஓப்பன் டாக்கா இருக்கும்னு நான் மிகவும் நம்புறேன். எல் எந்த கட்சிகளா இருந்தாலும் ஓப்பனா இந்த இதுல வந்து இந்த மாநாட்டுல வந்து பேசுவாருன்னு நம்புறேன். ஸோ மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. உங்களுக்காகத்தான் இவ்வளவு தூரம் நான் வந்து ஒரு நைட்டு இப்போ நான் ஒரு பன்னெண்டு மணி இருக்கும், பன்னெண்டு மணிக்கு நான் வந்து வீடியோ ஷூட் பண்ணி இன்னும் நாளைக்கு ஃபுல்லாக எடிட்டிங் பண்ணி இதை நான் போடணும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. தொடர்ந்து உங்க ஆதரவு கொடுங்க. நிறைய பேர் வீடியோ பார்த்துருக்கீங்க, six point five K views போயிருக்கு, ஆனா சப்ஸ்கிரிப்ஷன் கொஞ்சம் கூட இல்லை. ஸோ பா- பாக்குறவங்க எல்லாரும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா இந்த கண்டென்ட் உருவாக்குறதுக்கு எனக்கு ஏதாவது ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். அட்லீஸ்ட் ஒரு சின்ன அமௌண்ட் ஆட்சென்ஸ் மூலமா வந்துச்சுன்னா கூட அதை வச்சு நான் அடுத்தடுத்து தொடர்ந்து நிறைய கண்டென்ட்ஸ் கிரியேட் பண்றேன். யூஸ்ஃபுல்லான கண்டென்ட்ஸும் நிறைய கிரியேட் பண்றேன். உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கிற ஒரு அன்றாட வாழ்க்கைக்கு தேவையான சில சர்வீசஸ் இதெல்லாம் பத்தி கூட நான் ஒரு கண்டென்ட்ஸ் கிரியேட் பண்றேன். ஸோ மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இது உண்மை என்ன, உண்மையை உடைத்து சொல்லும்.